வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் இருந்து பதினெட்டாயிரம் பேர் நாடு கடத்தல், அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. இந்த ஆண்டில் வெளிநாட்டு வேலை தேடுபவர்கள் செல்ல வேண்டிய சிறந்த நாடுகள். கடவுச்சீட்டில் எழுதிய பெண்ணுக்கு நேர்ந்த கதி, லண்டனுக்கு திருப்பி அனுப்பிய அதிகாரிகள். இங்கிலாந்தில் இரண்டு மாதங்கள் பனியில் சிக்கிய கைத்தொலைபேசி, உரிமையாளருக்கு காத்திருந்த மகிழ்ச்சி. உக்ரேனிய துருப்புகளால் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள வடகொரிய சிப்பாய்கள். ஸ்பெயின் ஜனாதிபதியின் காணாமல் போன துப்பாக்கி மீட்பு. பிரான்சில் அதிகரிக்கும் சிறுவர்களுக்கு இடையிலான வன்முறை. சூரிச்சில் பணமழை பொழிந்த டிக்டாக்கருக்கு தண்டனை. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியிலிருந்து பதினெட்டாயிரம் பேர் நாடு கடத்தல், அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. ஜெர்மனியிலிருந்து பதினெட்டாயிரம் பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு ஜெர்மனியிலிருந்து பதினெட்டாயிரம் பேர் தங்களது சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டதாக ஜெர்மனிக்கு பொறுப்பான அலுவலகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது நாடு கடத்தலானது இருபத்தோரு சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை மொத்தமாக பதினையாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டை விட்டு நாடு கடத்தப்பட்ட வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையானது பதினாறாயிரத்து நானூற்று முப்பதாக காணப்பட்டதாகவும், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த எண்ணிக்கையானது இருபத்தையாயிரத்து முன்னூற்று இருபத்தைந்தாக காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இந்த தொகை இருபத்தி இரண்டாயிரமாக காணப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நாடு கடத்த உத்தேசிக்கப்பட்ட நிலையில் அறுபத்தி இரண்டு சதவீதமான நாடு கடத்தல் நடவடிக்கையானது சாத்தியமடையவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் செப்டம்பர் மாதம் வரை முப்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தெட்டு பேரை நாடு கடத்துவதற்கு எண்ணி இருந்ததாகவும், இருபத்தி மூவாயிரத்து அறுநூற்று பத்து நாடு கடத்தல் நடவடிக்கைகள் சாத்தியமடையவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் வெளிநாட்டு வேலை தேடுபவர்கள் செல்ல வேண்டிய சிறந்த நாடுகள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டில் வெளிநாட்டு வேலை தேடுபவர்கள் செல்ல வேண்டிய சிறந்த நாடுகள் பற்றிய தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கோ ஓவர்சீஸ் அறிக்கைகளின்படி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த புத்தாண்டில் வெளிநாடுகளில் வேலை செய்ய மிகவும் பொருத்தமான மூன்று நாடுகளில் நியூசிலாந்து, நெதர்லாந்து மற்றும் தென்கொரியா ஆகிய இடங்கள் இடம் பிடித்துள்ளன. புத்தாண்டு பிறந்திருக்கின்ற நிலையில் வெளிநாடுகளில் உங்கள் கனவு வேலையை தொடர உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக செல்வதற்கு சிறந்த நாடுகள் வேலை பாதுகாப்பு மற்றும் அதிக சம்பளத்தை அடிப்படையாக கொண்டவை என அந்த அறிக்கைகள் குறிப்பிட்டிருக்கின்றன.
கடவுச்சீட்டில் எழுதிய பெண்ணுக்கு நேர்ந்த கதி, லண்டனுக்கு திருப்பி அனுப்பிய அதிகாரிகள். போலந்து குடிநுழைவு அதிகாரிகள் கடவுச்சீட்டில் எழுதிய பயணிக்கு நாட்டிற்குள் நுழைய அனுமதி மறுத்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த பெண்ணொருவர் புதன்கிழமை விமான வழி லண்டனிலிருந்து போலந்திற்கு சென்றார். அவரது கடவுச்சீட்டின் குடிநுழைவு முத்திரைகளுக்கு கீழ் விமான நிலைய பெயர்களும் இடங்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்ததால் அதிகாரிகள் அவரை தடுத்தனர். கடவுச்சீட்டில் எழுதக்கூடாது என்பது தமக்கு தெரியாது என அவர் அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். நாட்டிற்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டதால் அவர் விமான நிலையத்திலேயே இருக்க நேர்ந்தது. நேற்று முன்தினம் அவர் லண்டனுக்கு விமானம் வழி திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டது. இங்கிலாந்தில் இரண்டு மாதங்கள் பனியில் சிக்கிய கைத்தொலைபேசி உரிமையாளருக்கு காத்திருந்த மகிழ்ச்சி. இங்கிலாந்தில் உள்ள பனிசறுக்கு தளத்தினுள் தவறுதலாக விழுந்த கைத்தொலைபேசி அதன் உரிமையாளரிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எட்டு வாரங்கள் அது பனியில் உறைந்திருந்துள்ளது. நவம்பரில் தளத்தினுள் சுமார் அறுபதாயிரம் லிட்டர் தண்ணீர் ஊற்றப்பட்ட பிறகு கைத்தொலைபேசி அங்கு சிக்கிக் கொண்டது. அது தளத்தின் கட்டுமானத்தில் உதவிய ஊழியரின் மகளுக்கு சொந்தமானது. மீட்கப்பட்ட கைத்தொலைபேசி எப்போதும் போல் செயல்படுவதைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். தளத்தின் இரும்பு கட்டமைப்பின் மீது அது தவறுதலாக வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பனியில் சிக்கிய அதன் மீது மக்கள் பல்லாயிரம் முறை சறுக்கி சென்றனர். கைத்தொலைபேசி மீண்டும் கிடைத்தது தமது மகளுக்கு அளவில்லா ஆனந்தம் என்று ஊழியர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனிய துருப்புகளால் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள வடகொரிய சிப்பாய்கள். ரஷ்யாவின் குர்ஸ்க் ஒப்லாஸ்டில் பகுதியில் இருந்து காயமடைந்த நிலையில் இரண்டு வடகொரிய சிப்பாய்கள் உக்ரைனிய துருப்புகளால் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தமது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த இருவரும் தேவையான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் கீவில் உள்ள உக்ரைன் பாதுகாப்பு சேவை அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா ஈடுபட்டதற்கான ஆதாரத்தை அளிப்பதற்காக காயமடைந்த வடகொரிய சிப்பாய்களை ரஷ்ய மற்றும் வடகொரிய படையினர் வழக்கமாக கொலை செய்வார்கள் எனவும் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். சிறைப்பிடிக்கப்பட்ட இருவரின் படங்களை வோலோடிமிர் செலன்ஸ்கி பகிர்ந்துள்ள போதிலும் அவர்கள் வடகொரியர்கள் என்பதற்கான ஆதாரங்கள் எவையும் வழங்கப்பட்டிருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயின் ஜனாதிபதியின் காணாமல் போன துப்பாக்கி மீட்பு. ஸ்பெயின் ஜனாதிபதி ஒருவருக்கு சொந்தமான துப்பாக்கி ஒன்று பிரான்சில் சென்ட் எர்மான் நகரில் வைத்து மீட்கப்பட்டுள்ளது. ஏழாம் திகதி செவ்வாய்க்கிழமை நான்கு பேர் கொண்ட குழு ஒன்றை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்களில் ஒருவர் ஆயுதங்கள் சேகரிப்பாளர் எனவும் அவரிடமிருந்து பிஸ்டல் வகை துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கி பல மில்லியன் பெறுமதியானது எனவும் அது ஸ்பெயினின் இரண்டாம் குடியரசு ஜனாதிபதிக்கு சொந்தமானது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதனையே சென்ட் எர்மான் மாவட்ட காவல்துறையினர் கைப்பற்றியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் அதிகரிக்கும் சிறுவர்களுக்கு இடையிலான வன்முறை. பிரான்சில் அண்மையில் மிகவும் மோசமான வன்முறை தாக்குதல்கள் சிறுவர்களுக்கு இடையில் ஏற்பட்டு வருகிறது. பதின்ம வயதை கொண்ட சிறுவர்களிடம் உயிர் ஆபத்தான ஆயுதங்கள் தாராளமாக புழக்கத்தில் இருந்து வருகிறது. வெள்ளிக்கிழமை மாலை பதினான்கு வயதுடைய சிறுவன் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. சில நிமிடங்களில் போலீஸ் நிலையத்தில் பதினாறு வயது சிறுவன் சரணடைகிறான். இந்த செய்திகள் இன்று சர்வசாதாரணமாக நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலைக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் கூறப்பட்டாலும் பெரும்பாலும் சிறு வயதிலேயே போதை வஸ்துக்கு அடிமையாகுவதும் போதை வஸ்து வியாபாரத்தில் சிறுவர்கள் ஈடுபடுவதுமே முக்கிய காரணங்களாக இருக்கிறது என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சூரிச்சில் பணமழை பொழிந்த டிக்டாக்கருக்கு தண்டனை. சூரிச்சில் பணமழை பொழிந்த டிக்டாக்கரான ஜாங்குக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மே மாதம் பத்து பிராங்க் நாணயத்தாள்களாக ட்ரோனில் இருந்து இருபத்தி நான்காயிரம் சுவிஸ் பிராங்குகளை இளைஞர்களின் தலையில் வீசினார். இந்த கலவரத்தில் ஒரு பனிரெண்டு வயது சிறுவன் கூர்மையான பொருளால் பலத்த காயமடைந்தான். இதற்காக அதிகாரிகள் மூன்று நடவடிக்கைகளை எடுத்தனர். இதில் ட்ரோன் மற்றும் அனுமதி விதிமுறைகளை மீறியது தொடர்பான நடவடிக்கையின் அடிப்படையில் முப்பத்தி இரண்டு வயதான ஜாங் அபராத உத்தரவை பெற்றார். அவர் தனது நடவடிக்கையை சமூக ஊடகங்களில் அறிவித்திருந்தார். ஆனால் நகர காவல்துறையிடம் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கவில்லை. டிசம்பர் ஐந்தாம் திகதி உத்தரவில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் தெரிந்தே மற்றும் வேண்டுமென்றே பொது இடத்தை சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தினார் எனவும் அங்கீகரிக்கப்படாத நிகழ்வை விளம்பரப்படுத்தினார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதற்கான தண்டனையாக டிக்டாக்கருக்கு நானூற்று ஐம்பது பிராங்குகள் அபராதம் செலுத்த வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த உத்தரவை குஸ்டாவ் ஏற்றுக்கொண்டுள்ளார்.